எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் Babu Scientific Astrology சேனலின் மீனராசி அன்பர்களே, உங்களை இந்த பதிவிற்கு அன்போடு வரவேற்கின்றேன். இந்த பதிவில் குரு பகவான் உங்களுடைய ராசிநாதன் மற்றும் பத்தாம் இடத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய தேவகுரு ஐந்து மற்றும் நான்காம் நிலைகளில தொடர்ந்து வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய நிலை. இந்த வக்ர நிலையில ஐந்தாம் இடத்திலிருந்து நான்காம் இடத்திற்கு ஒரு ராசிக்கு குரு பகவான் வீழ்கிறார். அது மட்டுமல்லாமல் பிப்ரவரி மார்ச் இந்த காலகட்டத்தில் சற்று கூடுதலாக உங்களுடைய கடன், அரசு சார்ந்த விஷயம், வம்பு வழக்கு, வாழ்க்கை துணை, மறைந்திருக்கக்கூடிய அல்லது வரவேண்டிய சொத்து சார்ந்த விஷயங்கள், அதிர்ஷ்டம் என்று நம்பி ஏதேனும் ஒன்றிலே மனதை பறிகொடுத்து, அதாவது வசியப்பட்டு ஆசைப்பட்டு அல்லது ஏதோ ஒன்று திடீரென்று வரும் என்று ஒரு மோகத்தின் காரணமாக மோக வலையிலே சிக்கி செயல்படக்கூடாது. இவையெல்லாம் பிப்ரவரி மார்ச் மாதத்தில் ஒவ்வொரு மாதமும் பல நாட்கள் சந்திரனுடைய நிலையை பொறுத்து உங்களுடைய வாழ்க்கையில சில விஷயங்களிலே கவனமாக இருக்க வேண்டும். இருந்தாலும் கூட இந்த காலகட்டம் வக்ரம் பெறக்கூடிய அந்த நிலை, குரு பகவான் பதினொன்று நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலே வக்ரம் பெறுகிறார். வக்ரகதியிலே பின்னோக்கி செல்கின்றார். வக்ரகதியில பின்னோக்கி செல்லக்கூடியவர் பதிமூன்று பதினொன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை அந்த வக்ரத்துல இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலை. ஆகையினால் பல நிலைகளிலே நீங்கள் கவனம், எச்சரிக்கை இவையெல்லாம் தேவை. இருந்தாலும் கூட இந்த வசி யோகத்தின் காரணமாக, அதாவது செவ்வாய் மற்றும் புதன் இணைந்து இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில எந்த ஒரு விஷயத்திலும் ஒர்க் லைஃப் பேலன்ஸ் என்று சொல்வார்கள். அதாவது நீங்கள் செய்யக்கூடிய வேலை மற்றும் வாழ்க்கையில சமநிலை, பேராசை இல்லாமல் உழைப்பிற்கு ஏற்ற ஊதியம் அல்லது சற்று குறைந்து வந்தாலும் கூட சம நிலையை அனுசரித்து இருப்பது, உண்மையோடு இருப்பது, இருக்கக்கூடிய விஷயத்துல சந்தோஷத்தோடு அதை சந்தோஷத்தை அனுபவிக்கிறோம் என்று இருப்பதெல்லாம் வெற்றி தந்துவிடும். அது மட்டுமல்லாமல் இந்த பதினொன்று மற்றும் பன்னிரெண்டு நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல குரு பகவான் வக்ரம் பெறக்கூடிய சூழ்நிலையிலும் கூட உச்ச குருவாக இருந்து வக்ரம் பெறுகிறார். குருவினுடைய அந்த பார்வை பலம் பல மிக அற்புதங்களை செய்யும். அந்த வக்ரம் பெறக்கூடிய நாள் அந்த சமயத்துல கஜகேசரி யோகம் ஆகினால் இன்னல்களுக்கு நடுவிலே வெற்றியை தந்துவிடும். அன்பு நேயர்களே, புனித புனரமைப்பு என்றால் இதுவரை எதையெல்லாம் இழந்தீர்களோ அதை கட்டமைக்க இந்த காலத்தை பயன்படுத்துங்கள்.
உங்களுடைய கனவுகள் நிச்சயமாக மெய்ப்படக்கூடிய அமைப்பு என்பது ஏற்படும். கனவு காண்பது என்பது என்ன? நடக்கக்கூடிய விஷயங்களை கனவு காண்பதுதான் கனவாக இருக்கும். அது மட்டுமல்ல, அமானுஷ்ய விஷயங்களை கூட கனவிலே கண்டு சாதிக்கக்கூடிய அமைப்பை இந்த குரு பகவான் தருவார். இந்த குரு பகவான் ஒரு வினோதம் என்னவென்றால், கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி முப்பத்தி இரண்டாம் ஆண்டு வரை ஓரிடத்திலே அவர் அந்த சரியான பயண கதி என்பது இருக்காது. அதாவது பயண வேகம், கதி என்றால் வேகம், வேகமாக செல்வார், அதிசார குருவாக இருப்பார். சட்டென்று பின்னோக்கி வருவார். ஒரு வாகனத்தின் பின்தொடர்ந்து நீங்கள் செல்லும் போது அது உங்களை முன் தொடர்ந்து செல்கிறது என்று எடுத்துக்கொள்ளுங்கள். அதாவது உங்கள் முன்னே சென்று கொண்டிருக்கிறது, திடீரென்று நிறுத்தி பின்னால் வந்தால் சற்று திக்குமுக்காடு செய்யக்கூடிய விஷயம் என்பது இருக்கத்தான் செய்யும். அதற்கு ஏற்றாற்போல் வாழ்க்கையை நீங்கள் கட்டமைத்துக் கொள்ளவில்லை என்றால் சில நேரத்தில் இடர்பாடுகள் வந்துவிடக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். நவம்பர் பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல குரு பகவான் உச்ச வக்ர குருவாக இருக்கிறார். இந்த உச்ச வக்ர குருவாக இருப்பவர் டிசம்பர் ஐந்திலே அந்த வக்ரகதியிலேயே ஒரு ராசியில் வீழ்ச்சி அடைகிறார். அதாவது பின்னோக்கி வந்து மிதுன ராசிக்கு வருகின்றார். ஆறாம், அதாவது மிதுன ராசிக்கு வருவது என்பது காலபுருஷத்திலே மூன்றாம் இடம். ஆகையினால் தகவல் தொடர்பு, உறவு முறை, உங்களோடு இளையவர்கள், இவர்களோடு எப்படிப்பட்ட அணுகுமுறை, அதை ஒரு மறுசீரமைப்பு, உறவு முறைகளுக்குள் ஒரு மறுசீரமைப்பு செய்ய வேண்டும் என்றால் அதை கட்டமைக்க வேண்டும். இந்த காலகட்டத்திலே சீரமைத்து சரி செய்யாத உறவுகள் அல்லது உங்களுக்கு வேண்டும் என்ற உறவுகளை சரி செய்து வேண்டாம் என்ற உறவுகளை விட்டுவிட்டீர்கள் என்றால் அது மேலும் ஒரு பன்னிரண்டு ஆண்டு காலத்திற்கு பயன் தருவதாக இருக்கும். அதனால் சரியான உறவு முறைகளிலே எந்த விஷயத்தை மேற்கொள்ள வேண்டும், உறவுகளை பலப்படுத்தி விட்டு கொடுத்தாவது எப்படியாவது பிடித்து வைத்துக் கொள்ள வேண்டுமா, இல்லை என்றால் விட்டு கொடுத்தால் கெட்டு போவதில்லை என்பதற்கு மாறாக விட்டு கொடுத்தாலும் கூட கெட்டு போவோம் என்ற நிலை இருந்தால் இப்போது அந்த சமயோஜித சிந்தனை பொறுமையாக சிந்தித்து செயல்பட வேண்டும். மேலும் ஒரு ரகசியம் சொல்லி இருப்பதற்கு, மற்றவர்கள் சொல்லி இருப்பதற்கு வாய்ப்பு சற்று குறைவு. என்னவென்றால், இந்த காலகட்டம் முழுக்க இந்த குரு பகவானானவர் வக்ரம் பெற்று இருக்கக்கூடிய இந்த காலகட்டம் என்பது வக்ர வக்ர நிவர்த்தி என்பது பதினொன்று மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நடக்கும். கிட்டத்தட்ட ஒரு நான்கு மாத காலங்களிலே சந்திரனுடைய அடிப்படையிலே பார்க்கும்போது மனதை சிந்தை தெளிவோடு உங்களுடைய நலம் விரும்பிகளிடம் ஆலோசனை கேட்காமல் செய்யப்படக்கூடிய விஷயங்களிலே தடுமாற்றம் இருக்க செய்யும். அதிலே கவனமாக இருங்கள்.
வெற்றியின் ரகசியம் என்பது என்ன? ரகசியமாக ஒரு விஷயத்தை செய்து வெற்றி பெறுவது மட்டுமல்ல, எது செய்தால் வெற்றி கிடைக்கும் என்றால் இதுதான் ஓபன் சீக்ரெட். ஆலோசனை, நல்ல ஆலோசனையை பெற்று சிந்தை தடுமாறாமல் சற்று பொறுமையாக இருந்து ஒரு விஷயத்தை செய்வது என்பது வெற்றியை தந்துவிடக்கூடிய அமைப்பை தரும். இந்த உச்ச குரு வக்ரம் பெறும்போது குடும்ப உறவுகளிலே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நீங்கள் தீர்த்து கொள்வதற்கு முயற்சி செய்யும் போது வெற்றி பெற முடியும். மன போராட்டங்கள் என்பது நிச்சயமாக நீங்கும். பேசி தீர்த்து கொள்ளக்கூடிய விஷயங்களை இந்த காலகட்டத்திலே பேசி தீர்த்து கொண்டீர்கள் என்றால் வாழ்நாள் முழுவதும் இனிமை இருக்கும். பேசாமல் இருந்து, அதாவது ஏதோ ஒரு வம்பு இருக்கிறது, வழக்கு இருக்கிறது என்றால் அந்த எதுவுமே வாழ்க்கையிலே ஒரு எதிர்நிலை என்பது நிரந்தரம் அல்ல. ஆகையினால் எதிர்நிலைகளை கூட சரியான முறையில பேசி தீர்த்துக் கொள்ளலாம். எல்லோருக்கும் எல்லாம் தெரிந்து விடாது. ஆகையினால் தெரிந்தவர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்வது என்பதுதான் மிக முக்கியம். இதை உங்களுக்கு இந்த உச்ச வக்ர குரு உணர்த்துவார். மன குழப்பத்தை நான்காம் இடம், அதாவது காலபுருஷத்தின் நான்காம் இடமான அந்த கடக ராசியிலே உச்சம் பெற்று வக்ரம் பெறக்கூடிய குரு சில சிந்தை தடுமாற்றங்களை தர அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது. ஏதோ ஒன்றை மிகப்பெரிய அளவிற்கு கட்டி அமைத்து விடுவோம் என்று நினைப்பீர்கள். ஆனால் அங்கு ஒரு சிறு ஆலோசனை பெறாமல் செய்யும் போது அதிலே தடுமாற்றங்கள் இருக்க வாய்ப்பு இருக்கிறது. உணர்வு பூர்வமான விஷயங்களை சீர் செய்து கொள்வதற்கு இது ஏற்ற காலம். பிரிந்து இதுவரை பிரிந்திருக்கிறது ஒரு உறவு, பயன் தரக்கூடிய உறவு, பயன் தந்த உறவு என்றால் அது பன்னிரண்டு ஆண்டு காலத்திற்கு முன்பு அப்படி ஒரு பிரிவு ஏற்பட்டிருந்தால் அது திடீரென்று இணைந்து இப்போது இனிமையை தரக்கூடிய அமைப்பை இந்த காலம் தரும். அக வாழ்க்கை, அதாவது சொந்த வாழ்க்கை, அக வாழ்க்கை என்பது இந்த காதல் வாழ்க்கை, பிரிந்த காதல் ஒன்றிணைவது, வாழ்க்கை துணையோடு இருக்கக்கூடிய முரண்பாடுகள் களைவது, இவையெல்லாம் இப்போது சீர் செய்வதற்கு ஏற்ற நேரமாக இருக்கும். அது மட்டுமல்லாமல் பேச்சு திறன், பேச்சையே தொழிலாக கொண்டிருப்பவர்களுக்கு கூட வெற்றியை தருவதற்கான அல்லது எது தவறு என்று உணர்ந்து அதை மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான வாய்ப்பை தரும். அது மட்டுமல்லாமல் டிப்ளமசி என்று சொல்வார்கள். ஒரு இரண்டு நாடுகளுக்கிடையே பேச்சுவார்த்தை, ஒரு பக்கம் சண்டை போட்டுக் கொண்டிருப்பார்கள், ஆனால் பேச்சுவார்த்தையிலே பேச்சுவார்த்தை என்ற அந்த விஷயத்தில் ஈடுபட்டு கொண்டிருப்பார்கள். ஆகையினாலே அப்படி சண்டையை தீர்க்க சண்டை நடந்து கொண்டு இருக்கும் போது அது பேச்சுவார்த்தை, ஒரு டிப்ளமசி, அது ஒரு அனுபவபூர்வமாக அறிவுபூர்வமாக பேசி நடக்கக்கூடிய விஷயங்களை விட்டு கொடுத்து, எல்லாவற்றையும் விட்டு கொடுத்தல்ல, ஏதோ ஒன்றை விட்டு கொடுத்து வாழ்க்கை நிலைகளை சந்தோஷம் கெட்டு போகாமல் வைத்துக் கொள்வதற்கான வாய்ப்பையும் இந்த கிரகநிலை தரும். அது மட்டுமல்ல, உங்களுக்கு வரக்கூடிய தகவல்கள் எதுவாக இருந்தாலும் இன்ஃபர்மேஷன் அது உண்மையா பொய்யா என்று அலசி ஆராய்ந்து செயல்பட வேண்டும். இப்போது இந்த ராகு குருவோடு தொடர்பு பெறக்கூடிய காலமும் இருக்கிறது. இதுல சனி பகவான் குருவோடு தொடர்பு பெறக்கூடிய அந்த காலமும் இருக்கிறது. இது போன்ற காலகட்டங்களில் ஏதோ ஒன்று பிரம்மாண்டமாக தோன்றும், ஆனால் பிரம்மாண்டமாக இருக்காது. எப்படி சினிமாக்களில் மிகப்பெரிய ஒரு கோட்டை கொத்தளம் போல் ஒரு செட் அமைத்து விடுவார்கள், பார்ப்பதற்கு உண்மை போன்று இருக்கும். ஆனால் அந்த ஒரு மில்லி மீட்டர் தாண்டி சென்றால் ஒன்றும் இருக்காது. அந்த மில்லி மீட்டரை நாம் தன்று சென்று தாண்டி பார்க்க போவதில்லை சினிமாவிலே. ஆனால் வாழ்க்கையில அப்படி இல்லை. கட்டப்படக்கூடியது கோட்டைகளாக இல்லை என்றாலும் கூட, குடிசையாக இருந்தாலும் கூட, தாண்டினாலும் நிம்மதி இருக்க வேண்டும், முள் இருந்தாலும் நிம்மதி இருக்க வேண்டும். அப்படி ஒரு தகவலை காணக்கூடிய விஷயத்தை சரிபார்த்து நீங்கள் செயல்படுத்த வேண்டிய காலமாக இருக்கும். அரைகுறை விஷயங்களிலிருந்து தெளிவு பெற்று வெளிவரக்கூடிய அமைப்பை இந்த காலகட்டம் தரும். ஆகினாலே சரியான திட்டம், சரியான மனநிலை, சீர்கெட்ட உறவுகளை சீர் செய்யக்கூடிய அமைப்பு. அது மட்டுமல்ல, நீண்ட நெடுநாட்களாக ஒன்று நோய் இருக்கிறது அல்லது பேச்சிலே ஏதேனும் சரியாக பேச தெரியவில்லை, ஏதோ நமக்கு ஒரு விஷயம் பிடிபடவில்லை, தர்க்கம் அதாவது ஆர்குமெண்ட் சரியாக வைக்க தெரியவில்லை என்றால் இப்போது அதை சீர்படுத்திக் கொள்ளக்கூடிய நல்ல ஒரு குருவினுடைய ஆலோசனையோடு செய்யக்கூடிய அமைப்பு என்பது நிச்சயமாக இருக்கும். புதிய தொழில்நுட்பங்கள் அறிந்து கொள்வதற்கு ஏற்ற காலமாக இருக்கும். கவனமாக இருக்க வேண்டியது என்ன? நீர் சார்ந்த விஷயங்கள் கவனம். அதே அதே போன்று காற்று, புயல், மழை போன்ற அமைப்புகளிலே சீற்றம் தரக்கூடிய அமைப்புகள் இருந்தால் அது சார்ந்த விஷயங்கள், அது சார்ந்த வேலை, அது சார்ந்த நிலத்திலே குடியிருக்கிறீர்கள் என்றால் கவனத்தோடு இருப்பது இந்த காலகட்டத்திலே முக்கியமாக இருக்கும். தவிர்க்க வேண்டியது பொதுவில்லை என்றால் மற்றவர்களை பற்றி தெரிந்த விஷயத்தையோ தெரியாத விஷயத்தையோ புறம் பேசுவது, தவறுகளிலிருந்து சட்டத்திற்கு புறம்பான விஷயங்களிலிருந்து முற்றிலும் அகன்றிருப்பது, சுயநலம் இல்லாமல் பொதுநலத்தோடு கூடி அணுகும் போது உங்களுடைய விஷயங்கள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். சமுதாயத்தோடு சற்று அனுசரித்து செல்லக்கூடிய மனப்பாங்கு என்பது நிச்சயம் தரும். மனப்போராட்டங்கள், அதீத இச்சை, காமம் இவற்றிலிருந்து வெளிவருவது வெற்றிக்கான வழி. தொழில்நுட்பங்களை சரியாக பயன்படுத்த வேண்டும், தவறாக பயன்படுத்தினால் தண்டனை. மருந்து போன்ற விஷயங்கள்ல நிச்சயமாக இதுவரை சரியான சீரான மருத்துவம் கிடைக்கவில்லை என்றால் கிடைக்கும். அட்வென்ச்சர் ஸ்போர்ட்ஸ் அல்லது நீரிலே சாகசங்கள் இவற்றிலிருந்து தவிர்த்திருப்பது நல்லது.
ஆட்சிநாதன் குரு பகவான் வக்கரம் பெற்று மீனராசி என்பவர்களுக்கு நான்காம் நிலையில இருந்தாலும் கூட இந்த பிப்ரவரி மார்ச் மாதங்களில் பார்க்கும்போது உங்களுடைய ராசியிலேயே ஜென்மச்சனியாக அமர்ந்திருக்கக்கூடிய சனி பகவான் யோககாரகன் சுக்கிரனோடு இணைகின்றார். சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்திற்கான அதிபதி, முயற்சிக்கான அதிபதியும் மற்றும் பதினொன்று பன்னிரெண்டாம் இடத்திற்கான அதிபதியும் இணைந்து இருப்பது ஒரு அற்புதமான ஒரு யோகத்தை உங்களுக்கு அள்ளித்தரும். இந்த இந்த சனி சுக்கிரன் இணைவானது இப்போதும் இந்த பேலன்ஸ், எப்போதுமே சமநிலையில் உணர்வு பூர்வமாக ஒரு விஷயத்தை செய்யாமல் இருப்பது, உண்மையோட ஒரு விஷயத்தை செய்வது, எது இருந்தாலும் அது ஒரு உண்மை உள்ளன்பு, சமநிலை, இவையெல்லாம் இருக்கும்போது மிகப்பெரிய வெற்றி. அது மட்டுமல்லாமல் சுக்கிரன் ராசியில் வந்து அமர்வது என்பது ஒரு அற்புதத்தை உங்களுக்கு தந்து விடுகிறது. அந்த மாளவிய யோகத்திலே இந்த ஏழரை சனி காலம், குரு பகவான் ராசிநாதன் வக்ரம், இதற்கு இடையிலே ஒரு லக்ஸரி, ஒரு ஆடம்பரத்தையும் ஒரு சந்தோஷத்தையும் நீங்கள் உணர முடியும். அது மட்டுமல்லாமல் சுக்கிரன் புதன் அவ்வப்போது இணைந்து தரக்கூடிய விஷயங்களில் ஒரு நுட்பத்தின் மூலமாக நஷ்டங்களை கூட லாபமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய அமைப்பு. அது மட்டுமல்லாமல் இதுல குரு சந்திரன் இணையக்கூடிய நாட்களில் அற்புதம். பிப்ரவரி மார்ச் மாதத்துல கூடுதல் கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் பல வரும். தொடர்ந்து இணைந்திருக்கும் போது வாரராசி பலன்களிலே அதை நான் சொல்லுவேன். காரணம் என்னவென்றால் தொடர்ந்து இந்த நவாச யோகங்களிலே சில விஷயங்கள் ஏற்படும். அதிலே வெற்றி தரக்கூடிய அமைப்பை குரு பகவான் தருகிறார். ஏனென்றால் இந்த குரு பகவான் வெற்றியையும் ஆடம்பரத்தையும் தரக்கூடிய அமைப்பு அமல யோகத்திலே குரு பகவான் அமர்ந்து விடக்கூடியதாக பிப்ரவரி மார்ச்சில் இருக்கிறது. வக்ரம், ராசிநாதன் வக்ரம் என்று இருந்தாலும் சனி பகவான் ராசியில ஏழரை சனியில ஜென்மச்சனி காலம் என்று இருந்தாலும் கூட அவ்வப்போது ஏற்படக்கூடிய பர்வத யோகம், குரு சுக்கிரன் சந்திரன் தரக்கூடிய அந்த இனியவர்கள் கேந்திரத்திலே அமைவதெல்லாம் மிகப்பெரிய வெற்றியை தரும். வருத்தப்படுவதற்கில்லை. வெற்றியின் ரகசியம் என்னவென்றால் எதை செய்ய வேண்டுமோ அதை செய்ய வேண்டும். கடமையை செய்து, அதாவது உரிமையை பெற வேண்டும் என்று உண்மையாக நீங்கள் மனதில் நினைத்தாலே அது வந்துவிடும். ஏதோ ஒரு குறுக்கு வழியில யோசிப்பது, உறவு முறைக்குள் சிக்கலை ஏற்படுத்திக் கொள்வது, உங்களோடு வயதிலே பெரியவர்களோடு சிக்கலை ஏற்று ஏற்படுத்திக் கொள்வது, பெரியவர்களோடு முரண் இருந்தால் அந்த முரண் உறவை சீர் செய்ய வேண்டிய காலம். மாணவர்களாக இருந்தால் கல்வியிலே வளர்ச்சிக்கான முயற்சி எடுத்தால் வெற்றி. அதே போல் கரியர், தொழில் சார்ந்த விஷயத்திலே மாற்றம் என்றால் ஏற்றம். முதலீடுகள் சார்ந்த விஷயத்திலே கூடுதல் கவனத்தோடு இருந்தால் வெற்றி என்பது இருக்கும். சற்றும் அலசி ஆராயாமல் சுயநலப்போக்கோடு ஏதேனும் ஒன்று செய்தால் அது நிச்சயம் வெற்றிக்கு பதிலாக மாறான விளைவுகளை தரும்.
மூன்று சுபர்கள் கேந்திரங்களிலே அமையக்கூடிய இந்த பிப்ரவரி மார்ச் மாதத்திலே பார்க்கும்போது அற்புதமாக அந்த மாலை யோகம் என்பது சந்தோஷத்தை தரக்கூடிய அமைப்பு. கிரகங்கள் ஏழரை சனி ராசிநாதன் வக்ரம் என்றாலும் பல நல்லவற்றை செய்ய காத்திருக்கிறது. குரு பார்வை என்பது உங்களுக்கு நல்லது செய்யும். எப்போது என்றால் உணர்வு பூர்வமாக ஒரு விஷயத்தை செய்யாமல் இருப்பது, உறவு முறைகளுக்குள் வெறுப்பை தூண்டக்கூடிய விஷயத்திலே வெறுப்பை பரிமாறிக்கொள்ளாமல் இருப்பது, அதே போல் உங்களுடைய இமேஜ், உங்களுடைய உடல் நலம், உங்களுடைய பர்சனாலிட்டி இவற்றை முன்னேற்ற எது செய்ய வேண்டுமோ அதை செய்யும் போது முகத்திலே ஒரு தேஜஸ் கூடும். அப்போது குரு வக்ரம் மற்றும் சனி பகவான் ராசியில இருக்கக்கூடிய நிலைகளுக்கான தீய பலன்கள் இருந்தாலும் அகன்று நல்ல பலன்கள் வரும். நல்ல நடத்தை, பாசிட்டிவ் ஹேபிட்ஸ், உணவு பழக்கமானாலும் சரி, நடை உடை பாவனையானாலும் சரி, நல்லவற்றை ஏற்று தீயவற்றை, சட்டத்திற்கு புறம்பானவற்றை, குறிப்பாக ஆணவம், கன்மம், மாயை இவற்றிலிருந்து வெளிவந்தால் வெற்றி. இருந்தாலும் கூட குரு பகவான் நான்காம் இடத்துல வக்கரம் பெற்றிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலை காரணமாக சில அலைச்சல்கள் இருக்கும். வாகனங்கள்ல சில ஏதேனும் செலவுகள் இருக்கும். வாகனத்துல ஏதேனும் ஒரு வசதிக்காக கூட ஒரு செலவு செய்யக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். வீடு வாகன பிரச்சனைகள் இருந்தால் அதை சீர் செய்ய முயற்சி எடுங்கள். இந்த காலகட்டத்தில் ஒரு சொத்து வாங்குகிறீர்கள் என்றாலும், ஒரு வாகனம் வாங்குகிறீர்கள் என்றாலும், அல்லது தொழில்நுட்பம் சார்ந்த அல்லது இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி சார்ந்த எந்த விஷயமாக இருந்தாலும் கூடுதல் கவனம். அது பத்திரங்கள் அல்லது வாங்கக்கூடிய பொருள் சரியாக இருக்கிறதா என்று நல்ல ஆலோசனை பெற்று வாங்குவது சிறந்தது. செய்திகள் ஏதேனும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தகவல்களில் உண்மைத்தன்மை அறிய வேண்டும். அதே சமயத்தில் மற்றவர்களை பற்றி தவறான செய்தியை சொன்னீர்கள் என்றால் இந்த காலகட்டம் என்பது ஏதேனும் ஒரு வினையை ஏற்படுத்தினால் அது தொடர்ந்து ஒரு பன்னிரண்டு ஆண்டு காலத்திற்கு அந்த வினை உங்களை வந்து வாட்டும். ஆகையினால் கவனம், புறம் பேசாமல் இருப்பது, ஆன்மீகத்தை நோக்கி அந்த சிந்தனை இருக்கும், தெய்வ பக்தி நிச்சயமாக வேண்டும். முடிந்தால் கணபதி ஹோமம் போன்ற ஹோமங்களை இல்லத்திலே குறைந்த செலவிலே இல்லத்திலே நீங்கள் செய்வது, உரிய முறையிலே செய்வது சிறப்பை ஏற்படுத்தும். செல்போன், லேப்டாப், கம்ப்யூட்டர், கூர்மையான ஆயுதங்கள் மற்றவர்களுக்கு இரவல் தருவதோ அல்லது இரவலாக பெறுவதோ இரண்டையுமே தவிர்க்க வேண்டும். மாணவர்களாக இருக்கிறீர்கள் என்ற ஆராய்ச்சி படிப்பு அல்லது ஜோதிட கலையில இருப்பவர்களுக்கு, கணிதத்துறையில இருப்பவர்களுக்கு மேலும் ஏதேனும் ஒரு புதிய ஒரு கோர்ஸ், புதிய விஷயத்தை கற்று அந்த புதிய விஷயத்தின் மூலமாக ஒரு நல்ல ஒரு வெற்றியை பெறக்கூடிய அமைப்பை தரும். எப்போதுமே ஒரு பய நிலை மனதில் இருந்து கொண்டே இருக்கும். பக்தி மார்க்கத்தில இருக்கும்போது, தெய்வ நம்பிக்கையோடு செயல்படும் போது நிச்சயமாக வெற்றியே பெறுவீர்கள். உங்களுடைய வருங்காலத்தை பற்றியும் முன்னேற்றத்தை பற்றியும் சிந்தனை மனதிற்குள் இந்த காலகட்டத்தில் ஓடிக்கொண்டே இருக்கும். அதில் பாசிட்டிவான விஷயங்களை செய்யும் போது, நேர்மறை விஷயங்களை செய்யும் போது வெற்றி என்பது நிச்சயமாக இருக்கும். இருந்தாலும் குடும்பத்திற்காக, அல்லது வேலை பளு சற்று கூடுதலாக இருக்கும். குடும்பத்திற்காக இருக்கலாம், வேலையிலேயே வேலை பளு, உங்களிடம் அதிக வேலைகள் சுமத்தப்படலாம். இவையெல்லாம் இருந்தாலும் கூட வெற்றி பெறக்கூடிய அமைப்பு. வியாபார விஷயத்தை பார்க்கும்போது லாபம் ஒரு மிதமாக இருந்தாலும் கூட தொடர் உழைப்பு என்பது மிகப்பெரிய ஒரு லாபத்தை தரக்கூடிய அமைப்பை வருங்காலத்திலே மாற்றும். பணம் பொருளாதாரம் பொறுத்தவரை சேமிக்க முடியாத சூழ்நிலை இருக்கும். ஆனால் வரவு இருக்கும், வரவிற்கு சற்று கூடுதலான செலவுகள் இருக்கும். சில நேரங்களிலே கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகளுக்கு கூட ஏற்படலாம். உங்களுடைய உடல்நலம், உங்களுடைய குழந்தைகளின் உடல்நலம், அது சிறு சிறு பிரச்சனைகள், இவற்றிற்காக ஏதேனும் அவ்வப்போது செலவு செய்யக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். குரு பகவான் மற்றும் சனி பகவானுக்கான வேண்டுதல்களை உங்களுடைய இஷ்டதெய்வ குலதெய்வ வழிபாடோடு வியாழன் மற்றும் சனிக்கிழமைகளிலே உங்கள் இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய சிவாலயங்கள் சென்றும் பெருமாள் கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்வது, திங்கட்கிழமைகளிலே இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய சிவாலயங்கள் சென்று வழிபாடு செய்வது என்பது நிச்சயம் இந்த காலத்துல ஏற்றத்தை நோக்கிய பல மாற்றங்களை உங்களுக்கு தரும். வெற்றியின் ரகசியம் கனவுகள் மெய்ப்படும். பொற்காலம் அமைய வேண்டும் என்றால் பொறுமையோடு ஒரு வளர்ச்சியை நோக்கி உங்களுடைய எண்ணத்தை செயல்படுத்தும் போது வெற்றி என்பது நிச்சயம். எனது அன்பு நேயர்களே, மீனராசி அன்பர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். உங்களுடைய ராசி மீனம் அல்லது லக்னம் மீனம், மீனம் ராசியாக இருக்கிறது, லக்னம் எதுவாக இருந்தாலும் இந்த பதிவு பொருந்தும். மீன லக்னத்திற்கும் பதிவு பொருந்தி வரக்கூடிய அமைப்பிலே உங்களுக்கு கணித்து தந்திருக்கின்றேன். அன்பு நேயர்களே, பதிவு பிடித்திருந்தால், உங்களுக்கு வழிகாட்டியாக இருக்கிறது என்றால் லைக் செய்யுங்கள். மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் இந்த பதிவினை ஷேர் செய்யுங்கள். நன்றி.